Hello friends, welcome to TKD mangai. இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு சன்னா மசால் குருமா வச்சேன். வாங்க உருளைக்கிழங்கு சன்னா மசால் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சன்னாவை வந்து நான் நேற்று நைட்டே ஊற வச்சிட்டேன். மார்னிங் எந்திரிச்ச உடனே சன்னாவை ஒரு குக்கரில் 4 விசில் வர்ற அளவுக்கு விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணுறதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, தேங்காய், பீல் பண்ண உருளைக்கிழங்கு அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் பட்டை, லவங்கம், தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தேங்காய், அப்புறம் கொஞ்சம் மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து கிரேவி மாதிரி நல்லாயிருக்கும். கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்ததுன்னா குருமா மாதிரி இருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்த உடனே நம்ம வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு 4 சின்ன வெங்காயம் அளவுக்கு ஆனியனை நறுக்கி அதை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம அந்த கடாயில் மாற்றி நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க விடலாம். ஒரு 2 கொதி வரணும். வந்த உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு வந்து அதுக்குள்ளே போட்டு நல்லா வேக விடலாம். நல்லா உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேகிற அளவுக்கு நம்ம வேக விட்டுட்டு மசால் வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து கொதித்து மசாலோட பச்சை ஸ்மெல் வந்து வெளியே போகிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து உருளைக்கிழங்கு ஒரு 75% வெந்த உடனே நம்ம சன்னா வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை உள்ளே சேர்த்து அதையும் சேர்த்து கொதிக்க விடலாம். இந்த குருமாவை வந்து 2 மெத்தடில் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்து அதை அரைச்சிட்டு செய்கிறது ஒரு மெத்தட். எல்லாத்தையும் வந்து ஃப்ரை பண்ணி அரைச்சிட்டு செய்கிறது ஒரு மெத்தட். நான் எப்பயுமே ராவாக எல்லாத்தையும் அரைச்சிட்டு கொதிக்க விட்டுருவேன். இதுவும் அதுவும் சேம் டேஸ்ட்டு தான் கொடுக்கும். பட் என்னென்னா, இப்படி நம்ம வதக்கிட்டோம்னா சீக்கிரம் குயிக்காகிடும். இப்படி நம்ம ராவாக அரைச்சிட்டு கொதிக்க வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பட் என்னென்னா இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்க விடணுங்க. கொதிக்க விடும் போது நமக்கே நல்லா தெரியும், அந்த ரா ஸ்மெல் போயிட்டு குருமா ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அது வரையும் நல்லா நம்ம கொதிக்க விடணும். நமக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நல்லா கொஞ்சம் விடலாம், விட்டு எடுத்துக்கலாம். நமக்கு குருமா பதத்துக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாகவே எடுத்துக்கலாம்.
அது வந்து இட்லி தோசைக்கு வந்து கொஞ்சம் குருமா மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் பூரிக்கும் கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா நம்ம கொதிக்க விடணும். ஸ்மெல் வந்து சேஞ்ச் ஆன உடனே ஃபைனலாக நம்ம என்ன பண்ணலான்னா கொத்தமல்லியை வந்து கட் பண்ணி அது மேலே தூவிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பர் டேஸ்ட் வரும். நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டுட்டு ஃபைனலாக கிரேவி ஆகிற வரையும் கொதிக்க விட்டுட்டு, நமக்கு கிரேவி மாதிரி வேணும்னா நல்லா கொதிக்க விடலாம். குருமா மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்ம இட்லி தோசைக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், நான் வந்து சப்பாத்திக்கும் பூரிக்கும் மேட்ச் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் நல்லா கொஞ்சம் திக்காக விட்டுருக்கேன். இந்த மாதிரி திக்காக விட்டுட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பூரிக்கும் சப்பாத்திக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாச்சும்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.